ஃப்ரெண்ட்ஸ், டிடிஎஃப்னா தேன் தமிழ் ஃபேன்ஸ். வாங்க, இப்போ நம்ம முட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். காத்தாலே இறக்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ மத்தியானம் ஆச்சு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு டைம் ஆச்சு. அதனால எடுத்துட்டு வீட்டில் வச்சுட்டு போயிடலாம். வாங்க, இறக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா இங்கே தான் கோழி முட்டையிடும். நான் இப்போ தான் வந்தேன். வாங்க, எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் மூணு முட்டை. வாங்க, இன்னும் உள்ளே இட்டு இருக்கோம், உள்ளே இட்டு இருக்கோம், போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மேலே வந்து மேலே மூணு கோழி எடுத்து முட்டை இட்டுரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரெண்டு கோழி இட்டு இருக்கு, ஒரு கோழி போயிட்டு இருக்கு, ஒரு கோழி முட்டைக்கு பாதுகாப்பாக உட்காந்து இருக்கு. வாங்க, நம்ம எடுக்கலாம் முட்டையை. இதுவும் ரெண்டு முட்டை இட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ஃபைவ் முட்டை கிடைச்சிருக்கு. சின்ன சின்ன பசங்களாம் கோழி வளங்க, முட்டை நம்மளுக்கே கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கடையிலேருந்து நாங்களாம் முட்டை வாங்குறதில்ல, கோழி வளர்க்குறவங்க, அதெல்லாம் எங்களுக்கு முட்டை கிடைக்குது. ஆனால் பெனிஃபிட். சின்ன பசங்களாம் கோழி நல்லா வளங்க, முட்டை கடையில் வாங்க தேவையில்ல. வாங்க, போய் முட்டையை வச்சிடலாம். வைக்கிற பாருங்க, அன்னைக்கு தம்பி காமிச்சிருக்கோம். வாங்க, வச்சிடலாம் பொறுமையா. ஒரு நாளைக்கு ஃபைவ் முட்டைனா கூட 2 டேஸ் 10 முட்டை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு முட்டை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு தேவையான போது எடுத்துக்கலாம். கடைக்கு போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.